தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட சம்மதித்தார். உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட சம்மதித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று ஒற்றை காலில் நிற்கிறது, களமிறங்கியுள்ளது. ஆனால் கூட்டணியிலோ சீட்டு பஞ்சாயத்து. ஏற்கனவே உள்ள கூட்டணி கட்சிகள் கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளை விட கூடுதலான தொகுதிகள் தங்களுக்கு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றன. குறிப்பாக காங்கிரஸ் கூட்டணியை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. திருமாவளவன் மதில் மேல் பூனையாக உள்ளார். இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டும் கூட்டணியை விட்டு விலகிச் சென்றால் இந்த இருவரது வாக்கு வங்கியை எவ்வாறு சரிகட்டுவது என்று யோசித்து பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ராமதாஸ் பிரிவு, தேமுதிக மற்றும் எடப் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனை கூட்டணிக்குள் கொண்டு வர முயற்சி செய்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் டாக்டர் ராமதாசுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. டாக்டர் ராமதாசோ தனக்கு நூறு தொகுதிகள் வேண்டும் என்று குண்டை தூக்கி போட்டார். இறுதியில் திமுகவிடம் ஐந்து தொகுதிகள் கேட்டார். திமுக மூன்று தொகுதிகள் தர சம்மதித்துள்ளது. ஆனால் திமுகவோ மேலும் ஒரு நிபந்தனை விதித்துள்ளது. மூன்று தொகுதிகளும் தங்களுடைய மூன்று வேட்பாளர்களும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்று திமுக நிபந்தனை விதித்துள்ளது. வேறு வழி இல்லாமல் டாக்டர் ராமதாஸ் சம்மதித்துள்ளார். என்னவென்று சொன்னால், மாம்பழம் சின்னம் கையை விட்டு போய்விட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாம்பழம் சின்னம் கையை விட்டு போய்விட்டது. ஆகவே சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வி அடைவதை விட திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெறுவது மேல் என்ற முடிவுக்கு வந்துள்ளார். தற்போதைய எம்எல்ஏக்களான டாக்டர் ராமதாஸின் ஆதரவாளர்களான ஜி கே மணி, அருள் ஆகியோருக்கு மீண்டும் தேர்தலில் போட்டியிட சீட்டு வழங்க டாக்டர் ராமதாஸ் முடிவு செய்துள்ளார். மேலும் ராமதாஸின் சொந்த மகள் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கும் போட்டியிட சீட்டு வழங்குகிறார். ஆக பாமக வேட்பாளர்களான டாக்டர் ராமதாஸின் மகள் ஸ்ரீகாந்தி மற்றும் ஜி கே மணி, அருள் ஆகிய மூன்று பேரும் பாமக வேட்பாளர்களாக உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகின்றனர். உதயசூரியன் சின்னத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர்கள் போட்டியிடுவது வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்கும் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது.